பல்வேறு ரமலான்களை கடந்தவர்களாக நாம் எல்லோரும் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்னும் பல ரமலான்களை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் உலகமெல்லாம் வாழக்கூடிய முஸ்லிம் உம்மத்திற்கும் வல்ல அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. இந்த ரமலான் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய நோன்பு மற்றும் இதர இபாதத்துகளை அல்லாஹ் பொருந்திக் கொண்டு அதற்கான நன்மைகளை பன்மடங்காக நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ரமலான் நோன்பு நோக்கின்றோம், தூசிப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி குரானை எல்லாம் மேல வச்சிருந்து எடுத்து இந்த 30 நாள் எல்லாரும் ஓதுறோம். பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய எல்லா குரான்களும் எல்லார் கையிலையும் தவழ்கின்றது. அது முடிஞ்ச பின்னால மறுபடியும் குரான் பரனுக்கு போயிடும் இல்லையா? ஈத் முடிஞ்ச உடனே ரமலானை வழி அனுப்பிட்டு மறுபடியும் நம்ம பழைய வாழ்க்கைக்கு நம்ம போயிடும். இதைத்தான் ரமலான் நமக்கு போதித்து விட்டு செல்கின்றதா? ரமலானை பற்றி பல்வேறு விஷயங்கள் நமக்கு இஸ்லாம் போதிக்கின்றது. ரமலான் மாதம் அருள் நிறைந்த மாதம், தௌபாவின் மாதம் இல்லையா? அல்லாவினுடைய அருட்கொடைகள் நிரம்பி வழிகின்ற மாதம், சைத்தான்கள் விலங்கிடப்படக்கூடிய மாதம், எல்லாமே சொல்லுது. பாவ மீட்சி அடைகின்ற மாதம். அப்ப நம்ம இந்த ரமலானில், ரமலான் முடிந்த பின்பு நம்மை நாமே எந்த வருடமாவது சுய ஆய்வு செய்திருக்கின்றோமா? 30 நாள் முடிஞ்சிருச்சு, புது ட்ரெஸ் போட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. இந்த 30 நாள் ரமலான் நம்மிடம் எந்த தாக்கத்தை, எந்த மாற்றத்தை ஏற்படுத்தி எந்த விஷயத்தை வளமையாக்கி சென்றிருக்கின்றது என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? எனக்கும் சேர்த்தான் நான் கேட்டேன். இங்க உட்கார்ந்து பேசுறதுனால உங்ககிட்ட மட்டும் கேட்கல, எனக்கும் நான் கேட்டேன். இஸ்லாத்தினுடைய தாத்பரியம், தனித்தன்மையை ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னை சுய ஆய்வு செய்ய வேண்டும், ஒவ்வொரு விஷயத்திலும், ஒவ்வொரு நாளும். அப்ப புனிதமிகு ரமலான் நம்மை வந்தடைந்து நம்மை இபாதத்துக்கள் செய்து நம்மை கடந்து செல்கின்றது. பல்வேறு ரமலான்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம், தாக்கம், புத்துணர்வு ஏற்பட்டிருக்கின்றதா என்பதனை நாம் சுய ஆய்வு செய்திருக்கின்றோம். ஆனால் ஈது முடிஞ்சு புது ட்ரெஸ் போட்டு பிரியாணி சாப்பிட்டு முடிச்ச பின்னால பழைய லைஃபுக்கு போயிடும். அதை தான் சொன்ன நான் முதல்ல, நாம் சுய ஆய்வு செய்ய வேண்டும். என்னுள் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றதா? இந்த ரமலான் முடிஞ்சதுல இருந்து நான் தஹஜ்ஜத்தை வளமையா தொழ ஆரம்பிச்சிட்டேன், நஃபில் நோன்புகளை நோற்க ஆரம்பித்து விட்டேன், குரானை தினமும் ஓத ஆரம்பித்து விட்டேன். தினமும் ஓதிக்கொண்டிருந்த நான் இப்பொழுது அர்த்தத்தோடு ஓத ஆரம்பித்தேன். ஏன்னா இது குரான் இறங்கிய மாதம்.
மனிதர்களுக்கு வாழ வழிகாட்டியாக நன்மையும் தீமையும் பிரித்து அறிவிக்கக்கூடிய குர்ஆன் இறங்கிய மாதம். நான் அர்த்தத்தோடு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அர்த்தத்தோடு படித்துக் கொண்டிருந்தவர்கள் நான் விளக்க உரைகளை படிக்க ஆரம்பித்து விட்டேன் என்று அந்த மாற்றம் இருந்தாலே போதும். இதுவரைக்கும் நான் ஃபர்லு மட்டும் தொழுதுகிட்டு இருந்தேன். ஆனா ரமலான்ல நஃபில் சுன்னத்தெல்லாம் தொழுத, அதையெல்லாம் இப்ப நான் வளமையாக தொழ. இப்படி ஒரு மாற்றமாவது இந்த ரமலான் நம்மை கடந்து செல்லும் பொழுது நம்மில் மாற்றம் ஏற்பட வேண்டும். அங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க பாருங்க, மன்சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. நம்பிக்கை கொண்டு, யார் இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடம் நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்பவரின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க, இறை நம்பிக்கை ஈமான் பியூரிஃபையா இருக்கும். அப்ப இந்த பயிற்சி உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்க, ஒரு மாசம், அடுத்த நாள் உங்களுக்கு மறுபடியும் அந்த தவறுகளை செய்வது புதுசா இருக்கும். அங்க இருந்தே உங்களை ஸ்டார்ட் பண்ணுங்க 11 மாதங்களும். அப்படி கொஞ்சம் மனிதன் பலவீனமானவன், அந்த கொஞ்ச நாள் ஆக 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 வந்து கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகும் ரமலான் வந்து. ஆனால் நம்ம நம்மளை சுய ஆய்வு செய்து கொண்டே இருக்க வேண்டும், நம்மளை சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் இந்த பயிற்சியை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நான் முதல்ல சொன்ன மாதிரி இது அல்லாஹ்வின் அருட்கொடைகள் நிறைந்த மாதம். அள்ளித்தரான். ஹஸரத் சொன்னாங்க பாருங்க, ஒண்ணு செஞ்ச ஒரு நன்மை, ஆனா இதுல வந்து 10 முதல் 700 நன்மைகளை நான் தருகின்றேன். நீங்கள் ஒரு சுன்னத்தான இபாதத் செய்தீர்கள் என்று சொன்னால் ஃபர்லுக்கான நன்மையை தருகின்றேன். மற்றதெல்லாம் அவன் செய்யக்கூடியது, இது என்னிடம் இருக்கின்றது அப்படின்னு சொன்னான். தௌபாவின் மாதமாக இருக்கின்றது, கருணையின் மாதமாக இருக்கின்றது, நன்மைகள் பெருக்கெடுக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது, மன்னிப்பு செறிந்த மாதமாக இருக்கின்றது. ஆனால் இந்த மாதங்களை பற்றி இவ்வளவு தெரிந்திருந்து நாம் இந்த மாதத்தின் மூலமாக பெற்ற பலன் என்ன, வாழ்க்கையில் ஏற்பட்ட தாக்கம் என்ன என்பதனை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இதை ரமலானுக்கு முன்னாலே நம்முடைய உள்ளத்தில், மனத்தில், புத்தியில் நிறுத்தி இந்த ரமலானை எதிர்பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும், ரமலானை பத்தி ஒரு பயான் சொன்னோம், 2 ஹதீஸ் சொன்னோம், ஒரு வரலாற்று சம்பவம் சொல்லியாச்சு, நல்லா இருந்தது, நல்ல விஷயம் சொன்னாங்க, முடிஞ்சிச்சு, ரமலான் அடுத்து. இந்த ரமலானில் நாம் திட்டமிட வேண்டும். நம்முடைய செயல்களில் எந்த விதமான செயல்கள் எல்லாம் தவறாக இருக்கின்றதோ அதையெல்லாம் தவறுனா மோசம், ஹராம சொல்ல வேணாம், ஹராமெல்லாம் நீங்க தான் வாழ வேண்டும், அது வேற விஷயம். கோபமா பேசிடுவேன், டக்குன்னு வார்த்தையை விட்டுருவேன், இல்ல நம்மை அறியாமலே நாம் அடுத்தவர்களை பேசக்கூடியவர்களாக இருப்போம், சில இடங்களில் பொய் பேசக்கூடியவர்களாக இருப்போம். அவற்றையெல்லாம் நம்ம ரொம்ப கவனத்தோடு, ஏன்னா அப்படி செய்யக்கூடிய, அப்படி பேசி, புறம் பேசி, பொய் பேசி இருக்கக்கூடியவர்கள் நோன்பு அல்லாஹ்வினால் கசக்கி எறிந்த காகிதமாக தூக்கி எறியப்படும். நீங்கள் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் ஒன்றும் பலன் இல்லை. அப்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் சொன்னான். இதான் அல்லாஹ் தாலா சொல்றான். அவன் சொன்ன மாதிரி உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்திற்கு கடமையாக்கப்பட்டது போல, உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு தான் ஃப்ரெஷ்ஷா நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கிடையாது, முஸ்லிம் உம்மத்துக்கு தான் இல்ல, உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்திற்கு கடமையாக்கப்பட்டது போல மூசா நபி, ஈசா நபி, இப்ராஹிம், இப்படி எல்லா நபிமார்களுக்கும் உம்மத்திற்கும் கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் பாருங்க, இந்த வசனம் பாருங்க. இதன் மூலம் நீங்கள் இறை அச்சம் உடையவர்களாக திகழக்கூடும். மேபி திகழ்வீர்கள் சொல்லல, இங்கதான் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான் அந்த வசனத்துல. நோன்பு நோற்றுட்டா, பசித்திருந்து தாகித்திருந்து, பாய் சொன்ன மாதிரி தனித்திருந்துட்டா எல்லா நன்மைகளையும் அள்ளி தந்து விடுவான் அப்படி இல்ல. நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக திகழக்கூடும். அப்ப நமக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கணும். இறை அச்சம் உடையவர்களாக நம்ம திகழ்ந்துட்டோமா, சரியாயிட்டோமா, இறை அச்சம் நம்ம தக்குவா நம்மோடு இருந்ததா என்பதனை எல்லாம் நாம் ஆய்வு செய்தவர்களாகவே இருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் பெற்றவர்களாக, திருப்தியை பெற்றவர்களாக, மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக நாம் சுவனத்திற்கு செல்ல வேண்டும். அன்று சுவனத்தினுடைய ரமலான் மாதத்தில் சுவனத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகின்றது, அருள் வளங்கள் மழையாய் பொழிகின்றது, நன்மைகளுக்கான பாதைகள் எளிதாக்கப்பட்டிருக்கின்றது. அது உளப்பூர்வமா நமக்கு தெரியும். நீங்க நோன்பு நோற்று இருக்கும் பொழுது நன்மைகள் செய்ய வேண்டிய என்ற எண்ணம் வரும். தேவையில்லாததை பேசாம இருந்தாலே, தேவையற்றதை பேசாமல் இருந்தாலே நன்மை. குர்ஆனில் ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து வாசித்தாலும் நன்மை. அப்போ இதுல உங்களுக்கு என்ன அல்லாஹ் தஆலா ஆஃபர் தரான், வாங்க எங்கிட்ட வந்து அருள் வளங்களை அள்ளி எடுத்துக்கங்க, தௌபா கேளுங்க, நிறைய தொழுகை இபாதத்துகள் செய்யுங்க, அதுக்கான கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, நன்மைகளுக்கான வாய்ப்பும் அருளும் கிடைக்கின்றது, நரகத்தின் கதவுகள் மூடப்படுகின்றன இந்த மாதத்துல. அடுத்து தீமைகளின் பாதையில் நோன்பு வழிமறிக்கின்றது. இது ஒரு விஷயம். நீங்க தவறு செய்யலான்னு மனசு தோணுது, சைத்தான் போடுறான், நான் நோன்பு வச்சிருக்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு நோன்பு வைக்காத ஒருவர் உங்களிடம் வந்து ஒருவரை பற்றி புறம் பேசுகின்றார், ஒரு மோசமான செய்தியை கூறுகின்றார், ஒரு தவறுதலான வார்த்தையை பேசுகின்றார், இல்லை ஒருவர் நம்மிடம் சண்டையிட வருகின்றார். நம்ம என்ன சொல்லுவோம்? நான் நோன்பு வச்சிருக்கிறேன். திருப்பி நமக்கே கோபம் வந்தா கூட பாய் அப்புறம் பேசிக்கலாம், நான் நோன்பு வச்சிருக்கிறேன், எனக்கு கோபம் வந்தா வார்த்தைகள் கூட வேணாம், ஆனா நோன்பு வச்சிருக்கிறேன், அதனால இப்ப நம்ம அதை பத்தி பேச வேண்டாம்.
அதான் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பொய்யையும் தவறையும் தவறான செயல்களையும் கைவிடாமல் இருக்கும் நோன்பாளின் பசியும் தாகமும் இறைவனுக்கு தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்னேன்னா அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க. பொய்யையும் பேசுவேன், புறமும் பேசுவேன், தவறையும் தவறுகளையும் செய்வேன், ஹலால் ஹராம் பேண மாட்டேன், ஆனா நோன்பு வைப்பேன், அந்த நோன்பு எனக்கு தேவையில்லைன்னு. இதுல ஒரு முக்கிய விஷயம் என்னன்னா, நோன்பு எப்படி வைக்கணும், நோன்பு முறிவதற்கான காரணங்கள் என்ன, எதெல்லாம் செஞ்சா நோன்பு முறியும், இதுல எல்லாம் நம்ம வந்து ரொம்ப டீட்டெயில்டா பார்ப்போம், வழிமுறைகளை பத்தி முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் இந்த நோக்கத்தை மறந்துடும். முசமில் சொன்னார் பாருங்க, இதோட நோக்கம் என்ன? நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக திகழக்கூடும். அந்த நோக்கத்தை மறந்துடும். என்ன சாப்பாடு செய்யலாம், சகருக்கு என்ன செய்யலாம், இஃப்தாருக்கு என்ன செய்யலாம், நைட் என்ன சாப்பிடலாம். பெண்மணிகள் பெரும்பாலும் கிச்சன்ல இருப்பாங்க. இபாதத்துக்கள் செய்வதற்கான நேரமே அவர்களுக்கு ரொம்ப கொஞ்சம் கம்மியா இருக்கும். அவங்களோட சிந்தனை என்ன ஆகும்னா, வீட்டுல உள்ளவங்களுக்கு இதை சமையல் பண்ணணும், நோன்பு வச்சிருக்காங்க, அவங்களும் நோன்பு வச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் சிந்தித்து அவர்களுக்கு இபாதத் செய்வதற்கான நேரத்தை நீங்கள் ஆண்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். அவங்களும் ரொம்ப மெனக்கெட்டு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், இபாதத்துக்களை மறந்தவர்களாக இருந்து விடக்கூடாது. அதுவும் ரொம்ப முக்கியமாக இருக்கின்றது. அப்ப இறையச்சத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் ரமலானில் கொடுக்கின்றார். இதை நீங்க இறையச்சம் பெற்றவர்களாக திகழ்வதற்கு ரமலான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் இறையச்சத்தை பற்றி என்னவெல்லாம் கூறியிருக்கின்றார், எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். இறை அச்சமுடையோரின் வழிபாடுகளை அல்லாஹ் ஏற்கின்றான். இறை அச்சம் கிடையாது. வியாபாரத்துல அல்லாஹ்வினுடைய அச்சம் இல்ல, அலுவலகத்தில் இறைவனுடைய அச்சம் இல்லை, யாரும் பார்க்கவில்லை, நான் லஞ்சம் வாங்கினா யாருக்கும் தெரியாது, என்னுடைய பொருளில் நான் கலப்படம் செய்து விட்டால் யாருமே பார்க்கல, எடையில குறைப்பு செஞ்சா யாருமே கண்டுபிடிக்க முடியாது, ஆனா இந்த வியாபாரத்தை செஞ்சுட்டு நான் லொகர்த்தோட போவேன். அல்லாஹ் சொல்றான், இன்னமே தகப்பலுல்லாஹ் மினல் முத்தகீன். இறை அச்சமுடைய ஒரு இபாதத்துகளை தான் நான் ஏற்க, வழிபாடுகளை தான் ஏற்கின்றேன் அப்படின்னு சொல்றான். லிபாசு தக்வா, தக்வா என்ற ஆடையை உடுத்தியவர்களாக ஒவ்வொரு மூமின் ஆணும் பெண்ணும் இருக்க வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கிறது. இறை அச்சத்தோடு வாழ்பவர்களை சைத்தான் தீய எண்ணத்தை ஏற்படுத்தினால் உடனே விழிப்படைந்து விடுவார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் வரும், சைத்தான் நம்ம கூட தானே இருக்கிறான், அல்லாட்டுல சவால் விட்டுட்டு வந்திருக்கிறான், இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை பண்ணா தப்பு இல்லை, இது பாவம் இல்ல சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் உண்மையான மூமின் அலர்ட் ஆயிடும், ஆஹா நம்மளை வழிகெடுக்கிறதுக்கு.
அவர்களுக்கு சரியான வழி எதுவென்பதையும் அல்லாஹ் காட்டிக் கொடுக்கின்றான். 7வது அத்தியாயம் 201வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். என்ன சொல்றான்? இறை அச்சம் உடையவர்களை தான் நான் நேசிக்கின்றேன். அல்லாஹ்வுடைய நேசிப்பு நமக்கு வேண்டும் இல்லையா? அல்லாஹ் நம்மை நேசிக்க, நம்ம நேசிக்கிறது இல்லை, அல்லாஹ்வை நாம் நேசிப்போம். அல்லாஹ் நம்மை அடியானை நேசிக்க வேண்டும். யாரை நேசிக்கிறான் அப்படின்னு சொன்னா இறை அச்சமுடையவர்களை நேசிக்கின்றான் அப்படின்னு சொன்னான். தொழுகையை தவிர வேறு இஸ்லாம் உங்களிடம் இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு காலம் வரும் பொழுது தாபியீன்களுடைய காலத்துல உங்ககிட்ட தொழுகையை தவிர வேறு எந்த இபாதத்தும் இல்லைன்னு சொன்னாங்க அந்த தாபியீன்களுடைய காலம். இன்று பாருங்க, தொழலாம் போறாங்க, ஆனால் இஸ்லாத்துக்கு மாற்றமான செயல்களை செய்யக்கூடியவங்க. ஆனா அன்றைக்கு அறிவிச்சுட்டாங்க. ஏனென்றால் இரையச்சம் பலவீனமாக இருக்கின்றது. இந்த இரையச்சத்தை உயிரோட்டம் தருவதற்கான ஒரு பயிற்சி மாதம் தான் ரமலான் என்பதை நாம் மறந்து விடுவோம். கண்ணியத்திற்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மூமியினுடைய நிலை எப்படி தெரியுமா? ஒரு மூமியினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? தான் செய்யும் பாவத்தை அவன் எப்படி நினைப்பான் தெரியுமா? மலையிலிருந்து உருண்டு விழும் பாறையை கண்டு வெருண்டு ஓடுவது போல ஓடுவான். அதான் ஒரு மூமியினுடைய, ஒரு இரையச்சம் உடைய தக்வாவுடைய ஒரு முஸ்லிம் மூமியினுடைய நினைவு செயல்பாடு எப்படி இருக்கும்னா, ஒரு பாவத்தை செய்யும் பொழுது பெரிய பாறை உருண்டு விழுந்தால் எப்படி வெருண்டு ஓடுவானோ அது போல ஓடுவான். இதே ஒரு முனாஃபிக் மூக்கு மேல ஒரு ஈ, ஒரு கொசு உட்கார்ந்தா எப்படி தட்டி விடுறோம், அப்படி தட்டி விட்டுட்டு பாவத்தை செஞ்சிருவோம். நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும் எந்த அளவுக்கு அது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. வஆத்தல் மால் அலா ஹுப்பி தவில் குர்பா வல் யத்தாம வல் மசாக்கின வபுன சபீல். அல்லாஹ்வின் நேசத்தின் காரணமாக தமக்கு விருப்பமான பொருளை உறவுகள், அனாதைகள், வறியவர்கள், வழிப்போக்கர்கள், யாசிப்போர், அடிமைகளை மீட்க செலவு செய்பவர்கள் இரையச்சம் உடையவர்கள். ரொம்ப நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அல்லாஹ் சொல்றான் இரையச்சம் உடையோர், இரையச்சம், அதுக்கான வழிகாட்டுதல் என்ன? அல்லாஹ்வே சொல்றான். என்ன சொல்றான்? அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய நேசத்தின் காரணமாக உறவுகளுக்கு, அனாதைகளுக்கு, வழிபோக்கர்களுக்கு, யாருக்கெல்லாம் செலவு செய்யணும் அவர்கள் இரையச்சம் உடையவர்கள். அதைத்தான் நம்ம ரமலான்ல செய்யணும். ஜக்காத் சதக்காக்கள் செய்யணும். ஜக்காத் செய்யக்கூடிய எலிஜிபிலிட்டி நம்ம இருந்துச்சுன்னா 2.5% கணக்கு பார்த்து எடுத்து வைக்கணும். எனக்கு அவ்வளவு வசதி சதக்கா செய்யணும். எப்படியாவது செய்ய வேண்டும், அல்லாஹ்வினுடைய நேசத்தை நான் பெற வேண்டும். அதுதான் இரையச்சம். கண்ணியத்திற்குரிய சகோதரர், உலாய்க்கு ஹுமுல் முத்தக்கும், அவர்கள் தான் இரையச்சம் உடையவர்கள். ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க, வழித்துணை சாதனைகளை எல்லாம், சாதனங்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, பாஸ்போர்ட் எடுத்து வச்சு எல்லாம் வரிசையா அல்லாஹ் தஆலா சொல்றான், சாதனங்களை எடுத்து வைத்துக்கோ, அது எல்லாமே வந்துரும். ஆனா கடைசியா ஒண்ணு சொல்றான், இன்ன ஹைர ஸாதி தக்வா, எப்பா தக்குவாவை விட்டுட்டு போயிடாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹஜ் பயணத்திற்கு ஹாஜிகளே வழித்துணை சாதனங்களை எல்லாம் எடுத்துட்டு போங்க, மருந்து மாத்திரை எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க. கடைசியா சொல்றான், தக்குவாவை விட்டுட்டு போயிடாதீங்க. அங்க போய் பாருங்க. நம்ம யாரையும் குறை சொல்லல, சைத்தான் கூடவே இருக்கிறான் டைவர்ட் பண்றதுக்கு. உம்ரா போறோம், உம்ரா போலின்னு யாரும் கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உம்ரா போறவங்களும் இருக்காங்க இல்லையா? உம்ராவுடைய தாத்பரியம் என்ன? ஹஜ்ஜினுடைய தாத்பரியம் என்ன? உம்ரா எதை போதிக்கின்றது? ஹஜ் எதை கற்றுத் தருகின்றது? ஹஜ்ஜு போறதுக்கு பணம் இருக்கு, போயிட்டு வந்தாச்சு. நாளை கேட்டா இவ்வளவு வசதி இருக்கா, ஹஜ்ஜுக்கு போலியா? இல்ல இல்ல போயிட்டு வந்தாச்சு, முடிஞ்சு. ஹஜ் எதற்காக ஹஜ்ஜுடைய கடமையாக்கின? அஞ்சாவது கடமையா வச்சிருக்கிறான். அது நான் அதான் சொல்றேன், வழிமுறைகளை அறிந்து கொள்கின்ற முக்கியத்துவம் கொடுக்கிறோம், நோக்கத்தை மறந்து விடுகின்றோம் இபாதத்துகளில். சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை, பெரியவர்கள். அல்லாஹ் தாலா சொல்றான், வஸாரி விலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்லுக ஸமாவாத்து வல் அர்லு உயித்தத் லில் முத்தகீன். இறைவனின் மன்னிப்பு, சுவனத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். இந்த மாசத்துல இருக்கு தௌபாவினுடைய மாதம். நீங்கள் இறை அச்சம் உடையவர்களாக பாவ மன்னிப்பு கேட்டால் தான் அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான். இறைவனுடைய பாவ மன்னிப்பு, இறைவன் நமக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சுவனம், இது சுவனத்தின் மாதமாக இருக்கின்றது. அதை சொல்லும் பொழுது ஆல் இம்ரான்ல சொல்றான் 133வது வசனம், வானம் பூமி அளவுக்கு விசாலமானது அந்த சுவனத்தை உங்களுக்கு நான் வச்சிருக்கேன். யாருக்கு? இறை அச்சம் உடையவர்களுக்கு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், அப்போ இறை அச்சத்திற்கு இஸ்லாம் அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை தருகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், இச்சையை அடக்கக்கூடிய மருந்து. ஆசை வரும், கொஞ்ச நேரம் டிவியில படம் பார்க்கலாம்னு தோணும். சைத்தான் எதையாவது ஒன்று இச்சைகளை தூண்டிக்கொண்டே இருப்பான். ஆனால் நோன்பு அங்கே கேடயமாக இருக்கின்றது. இன்னும் சொல்றாங்க, நோன்பு வச்சுக்கிட்டு நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சோர்வு பலவீனம் உள்ளவர்களாக இருக்காதீங்க. ரையான் எனும் வாசல் வழியே நுழைவார்கள். அதுல நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைவார்கள். இன்னும் மறுமையில யாருமே ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாது. நோன்பு பரிந்துரை செய்யும். நோன்பு பரிந்துரை செய்யணும், நோன்பு வச்சிருக்கவங்க எல்லாரையும் பரிந்துரை செய்யாது. அவன் இக்லாஸ் உடையவனாக இருந்தானா, உண்மையிலே இரையச்சம் உடையவனாக இருந்தானா, அவனுக்கு இந்த நோன்பு பரிந்துரை செய்யும். இவன் உண்மையிலே நோன்பு நோற்றவனாக இருந்தான், நீ எப்படிப்பட்ட நோன்பை எதிர்பார்த்தாயோ அந்த நோன்பை இந்த அடியான் வைத்திருந்தான் என்று அது பரிந்துரை செய்யும். அன்னைக்கு அல்லாஹ் முன்னால யாருமே பரிந்துரை செய்ய முடியாது.
அன்னைக்கெல்லாம் சஹாபாக்கள், இன்னைக்கு நான் 100 வரி படிச்சேன், ஒரு அத்தியாயம் படிச்சேன் என்பதை விட நான் ஒரு வரி படித்தேன், என்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிக்கின்றேன். நம்ம குரானை எத்தனை தடவை முடிச்சிட்டோம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் குரான் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் பலவீனப்பட்டவர்களாக இருக்கின்ற கண்ணியத்திற்குரிய சகோதரர். அப்படிப்பட்ட அருள் மிகுந்த குர்கான் என்று சொல்லக்கூடிய குரான் இறங்கி அருளப்பட்ட மாதமாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா திருமறையிலே கூறும்பொழுது, இன்னம்மல் மூமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு வஸாதத்துஹும் ஈமான் வலா ரப்பிஹிம் யதவக்கலூன் என்று கூறுகின்றார். என்ன சொல்றான்? உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் யாரு தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வின் பெயர் கூறப்பட்டால் அவர்கள் உள்ளம் அஞ்சி நடுங்கும். நம்ம குர்ஆன் ஓதுறோம், அல்லாஹ்வை பற்றி பயான் கேட்கிறோம், அல்லாஹ்வை அடிக்கடி ப்ரொனவுன்ஸ் பண்றோம், ஆனால் உள்ளம் அஞ்சி நடுங்கி இருக்கின்றதா என்றால் கேள்விக்குறிதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி ஒருத்தர் ஓத சொல்றாங்க, சூரா நிசாவை ஓதிக்கிட்டே வராரு. ஒரு வசனம் வந்த உடனே கேவல் சத்தம் கேக்குது, அவர் நிறுத்திடுறாரு. பார்த்தா ரசூல்லா அழுது தாடி நனைந்து கீழே அந்த கண்ணீர் சொட்டுகின்றது. போதும், நிறுத்துங்க, இதுக்கு மேல ஓதாதீங்க, தாங்க முடியல. நாளைக்கு உன்னுடைய நிலை என்னன்னு கேட்கிறான் அல்லாஹ் தன்னுடைய தூதரை நோக்கி. நம்முடைய நிலை என்ன? இந்த தூதர் உங்களுக்கு சான்று வழங்குபவராகவும், நீங்கள் நம்மளை நோக்கி சொல்றான், மூமீன்களை நோக்கி சொல்கின்றான், நீங்கள் மனிதர்களுக்கு சான்று வழங்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், தொழுதன் அல்லாஹ், நோன்பு வச்சேன், ஜக்காத்து கொடுத்தேன், ஏப்பா உன் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தாரா சுந்தரம்னு, அவருக்கு மார்க்கத்தை சொன்னியா? குரானை கொடுத்து குரானை பத்தி சொன்னியா? இந்த மார்க்கத்தை பற்றி எடுத்து சொன்னியா? பிரியாணி எல்லாம் கொடுத்தேன், அதை மட்டும் செய்யல. இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இந்த கடமையை நான் செய்யவில்லை என்று சொல்லி நாம் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் இருந்து நகர முடியாது. ஆனா இதை நினைச்சுக்கிறோம், இதுக்கெல்லாம் வேற ஆள் இருக்காங்க, ஹசரத் இருக்காரு, அவர் பார்த்துக்குவாரு, நமக்கு இபாதத்துகள் செஞ்சா போதும். ஒவ்வொருவரும் தாய், ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ரிட்டையர்மெண்டே கிடையாது. கடைசி மூச்சு அவர் பேசுற வரைக்கும் நடக்கிற வரைக்கும் மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டிய மிகப்பெரிய கடமை நம்மிடம் இருக்கின்றது. அதை நம்ம கிட்ட நிறைய பேர்கிட்ட இல்லை. இதுல நமக்கு என்ன ஜி தெரியும், நமக்கு ஒண்ணும் தெரியாது. எப்போ சொல்றோம் அப்படின்னம்னா குரானை பற்றி நமக்கு தெரியாது, அல்லாஹ் ரசூலினுடைய வாழ்க்கை வரலாறு தெரியாது, சஹாபிகளுடைய வரலாறு தெரியாது. அப்ப நமக்கு மத்தவங்க கேட்டா கேள்வி கேட்டா பதில் தெரியாது இல்லையா? மார்க்கத்தை தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும், உங்களை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கேள்விகளை டிசைன் டிசைனா கேட்பாங்க. இது காலம் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
விளக்கங்கள் கேட்பாங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தயார் பண்ணிக்கணும் நம்மள. எங்கே இந்த பலவீனம் வருகிறது என்று சொன்னால், அருள் மிகுந்த அந்த ரமலான் மாதத்தில் இறக்கியருளப்பட்ட அந்த குரானை விட்டு நாம் தூரமாக இருக்கின்றோம். தூசிப்படாமல் எடுத்து பரணியில் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால அதுக்கு நமக்கு டிஸ்டன்ஸ். யாரும் தொட்டுறாதீங்கப்பா, பிள்ளைங்களெல்லாம் தொட வச்சிடாதீங்க. குரானோடு எப்பொழுது நமக்கு நெருங்கிய தொடர்பு வருகின்றதோ அப்பொழுது நம் உள்ளத்தில் இஹ்லாஸ் உண்டாகிறது, இறை அச்சம் உருவாகின்றது, இறைவன் மீது தவக்கல் உண்டாகின்றது. ரிலா என்று சொல்லக்கூடிய இறை உவப்பை பெறுவதற்கு நாம் எவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்ற பயிற்சி நமக்கு கிடைக்கின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களுடைய உடலில் ஒரு பாகம் இருக்கின்றது, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ். அது பழுதுபட்டு விட்டால் உடல் முழுதும் பழுதுபட்டு விடும். அது என்ன பாகம்? இருதயம். இருதயம்னா உள்ளம். அது கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, சீர்கெட்டு போச்சுன்னா முழுமையான சீர்கெட்டு போயிடும். வியாபாரி இருக்கிறாரு, சீசன் பிசினஸ், இந்த நேரத்துல இந்த பழம் தான் விற்கும், இந்த நேரத்துல இந்த துணி தான் விற்கும், ஸ்கூல் டயத்துல யூனிஃபார்ம் சேல்ஸ் ஆகும், ஷூ சேல்ஸ் ஆகும். அவர் அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பார். ஸ்கூல் டைம் வந்துச்சுன்னா பிசினஸ் இருக்கும் பாய் அப்படின்னு. போன வருஷம் அந்த அளவுக்கு சேல்ஸ் இல்ல, ஏன்னா நம்ம கிட்ட இருக்க ப்ராடக்ட் இப்படி இருந்தது. இந்த வருஷம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதெல்லாம் மாடிஃபை பண்ணணும், ப்ராடக்டை புதுசா கொண்டு வரணும், ஸ்டூடெண்ட்ஸை கவர்ந்து இழுக்கணும்னு சொல்லி அவர் பிளான் பண்ணுவார். ரமலான் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த வருடம் நாம் நஷ்டப்பட்டு இருக்கலாம், குர்ஆன் பக்கமே போக முடியல, ஓதுனது ரொம்ப கம்மி, இபாதத்துக்கள் ரொம்ப கம்மியா தான் செஞ்சோம். ஆனால் இந்த சீசன் மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இதில் எவ்வளவு இபாதத்துக்கள் செய்ய முடியுமோ, எவ்வளவு இறையச்சத்தை நாம் வளர்த்துக் கொள்ள முடியுமோ, எந்த அளவுக்கு நாம் இஹ்லாஸ் உடையவர்களாக மாற வேண்டுமோ, நம்மை மாற்றிக்கொள்வதற்கான பயிற்சி மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நாம் வெற்றி பெற வேண்டும், நம்முடைய உள்ளம் சீர்பட வேண்டும், நம்முடைய இபாதத்துகள் எல்லாம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். வல்ல அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட ரமலானை அடைந்து நம்முடைய இபாதத்துக்களை அல்லாஹ் தாலா அங்கீகரித்து அதற்கான கூலியை பன்மடங்கு நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.